ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, விஜயதசமி அன்னைக்கு செஞ்ச மெனு ஓகேங்களா? சுட சுட சாதம், முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார், வாழைக்காய் வறுவல், அப்புறம் ஜவ்வரிசி பாயாசம், அப்புறம் ஆப்பிள், சாமிக்கு வச்ச ஆப்பிள் கொய்யாலாம் இருந்தது. நம்ம கட் பண்ணி கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் அதையும் எடுத்து வச்சாச்சு. ஓகே நண்பர்களே, உங்கள் வீட்டில் என்ன விஜயதசமிக்கு செஞ்சீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நிறைய நம்ம சேனலில் ரெசிபிஸ் போட்டிருக்கோம், பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். அப்புறம் இன்றைக்கி நைட் வந்து மாவிளக்கு, எல்லாருமே இந்த சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை மாவிளக்கு ஒரு சிலர் போடுவாங்க இல்லைங்களா? அதனால் அது மாவிளக்கு ரெசிபி நைட்டு அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.